அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2-3 நாளாக நியூஸில் போகிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இதில் பேச போகிறேன். செரலாக்கில் இருக்க சுகர் கான்டென்ட் பற்றி தான் கடந்த 2-3 நாளாக நிறைய விஷயங்கள் பரவிட்டுருக்கு. FSSA அப்படின்னு சொல்கிற Food Safety Authority of India வந்து நெஸ்லே மேலே சில ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறாங்க. இதில் சில முக்கியமான தகவல்கள் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம எப்போவுமே நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறது, இந்த செரலாக்கு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃபுட்ஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப காலமாக அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ என்ன விஷயம் பற்றி இது ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா, ஒரு குழந்தைங்களுக்கு உள்ள ஒரு சர்விங்கில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சுகர் ஆட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. இதில் ரெண்டு முக்கியமான விஷயம், WHO அப்படின்னு சொல்கிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, யூஸ்வலாக 10% டோட்டல் எனர்ஜியோட 10% மட்டும்தான் சுகர்லேருந்து வரணும் அப்படிங்கிறது வந்து WHO recommendation. இப்போது இந்தியாவில் வர்ற செரலாக்கில் வந்து ஒரு சர்விங் அப்படின்னா 25லிருந்து 30 கிராம் ஆஃப் செரலாக்கில் 3லிருந்து 4 கிராம் சுகர் இருக்கதா ரிப்போர்ட் போயிருக்கு. அதை பற்றி தான் இப்போது வந்து FSSA is trying to take action. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நெஸ்லே கம்பெனி வந்து சுவிட்சர்லாண்டு பேஸ் பண்ணது. சுவிட்சர்லாண்டு வந்து யூரோப்பில் இருக்குது. இதே செரலாக் வந்து யூரோப்பில் வர்றதுலையும் யூகேயில் வர்றதுலையும் சுகர் கான்டென்ட் பார்த்திங்கன்னா sugar free baby products. Asia, Africa இந்த மாதிரி நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் கான்டென்ட் வந்து 3 to 4% வச்சுருக்காங்க. ஒரு சில கண்ட்ரீஸ் லைக் ஃபிலிப்பீன்ஸ்லாம் ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தா 6% வரைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ என்ன வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னா, ஒரே கம்பெனி ஏன் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி சுகர் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் எனக்கு புரிஞ்ச வரைக்கும், செரலாக்கில் இருக்க மற்ற கான்டென்ட்டை விட சுகர் வந்து ப்ரைஸ் ரொம்ப சீப். ஸோ பேசிக்கலி இந்த சுகரை வச்சு 10% 15% ஆஃப் the ப்ராடக்டை அவங்க ஃபில் பண்ணும்போது அவங்க இதில் காஸ்ட் சேவிங் பண்ணுறாங்க. இது வந்து டெவலப்டு கண்ட்ரீஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரூல்ஸ் இருக்குங்கிறனால அவங்க அதை ஃபாலோ பண்ண முடியலை. இங்கே நம்மளோட ரூல்ஸ் படி அந்த லிமிட்டேஷன்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. அது ஆப்வியஸ்லி நம்மளோட குழந்தைங்களுக்கு நல்லதில்லை.
ஏற்கனவே நிறைய ஆதாரம் இருக்குது. குழந்தைங்க எடுத்துக்கிற சுகர் அளவுக்கும் அவங்களோட வெயிட் கெயினுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். Obesity and sugar intake இது வந்து ப்ரூவ் ஆன ஃபேக்ட். குழந்தைங்க அளவுக்கு அதிகமாக சுகர் எடுத்துக்கும் போது அவங்க வந்து உடல் பருமன் ஜாஸ்தியாகி ஒபிசிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ரீசண்டாக வர்ற ஸ்டடீஸ் வந்து ஒபிசிட்டி இல்லாமலும் சுகர் இன்டேக் எடுத்தால் குழந்தைங்களுக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அவங்க பெரியவங்களாக மாறும்போது சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற ஆதாரம் இருக்குது. அதனால் பெற்றோர்கள் தயவு செய்து சுகர் கான்டென்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நம்ம எப்போவும் சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் பண்ணுற இயற்கையான உணவுகளே கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃபுட்ஸுக்கு போக வேண்டாம். அதே மாதிரி இன்னொரு தாழ்மையான வேண்டுகோள், நம்ம கொடுக்குற உணவுகளில் தயவு செய்து சர்க்கரையை ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்பூன் ஆஃப் சர்க்கரையும் வந்து 4 கிராம் 5 கிராம் ஆஃப் சுகர் வரும். அதனால் தயவு செய்து நம்ம உணவுலையும் பால்லையும் ஆட் பண்ணுற சுகரை இப்போவே நிறுத்துங்க. இந்த சுகர்னால் உங்கள் குழந்தைக்கு உடல் பருமன் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சர்க்கரை நோய் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. உலக அளவில் சர்க்கரை நோய் அதிகமாக இருக்க மக்கள் தொகைன்னு பார்த்தோம்னா இந்தியா வந்து one of the top in the world. Already நமக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் Diabetes எல்லாம் இருக்குங்கிறனால நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் தயவு செய்து குழந்தைகளுக்கு ஊட்டுற உணவுலையும் கொடுக்குற பால்லையும் சர்க்கரையை சேர்க்க வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.